குடும்ப சாங் பாட சொன்னார், அவருக்காக பாடிட்டு இருக்கேன் குடும்ப சாங். பாப்பா பாடும் பாட்டு கேட்டு தலைய ஆட்டு, சுஜா பாடும் பாட்டு கேட்டு தலைய ஆட்டு. சுஜமா வாடி சொல்கிறாங்க, ஹார்ட்டு கொடுக்குறாங்க நிஷமா, சூப்பர். இப்போ நம்புறீங்களா மேடி அண்ணா, நான் தான் கேடின்னு? நீ சொல்லி என்ன பண்ணுறது, அந்த கேடி வந்து சொல்ல மாட்டேங்குதே, கொடுமையை ஒத்துக்க மாட்டேங்குது கேடி. அது நான் இல்லை கொடுமை, நான் இல்லை கொடுமைங்குதே கேடி. ம் கேடி எத்தனை ஐடி? சின்ன கோயில் நான் பாடினால் உனக்கும் பிடிக்கும் வா, நாடுமே ஓ மீலனா உசிராயிருப்பீனா, நம்மாட்ட எவரும் இல்லை, நான் தானே அன்புக்கு எல்ல, வாயால பேச முடியாட்டி கூட கண்ணாலே நாம் பேசலாம். சுஜா பாடும் பாட்டு கேட்டு தலைய ஆட்டு, மூணு பேரும் ஒன்று தானே, அம்மாவுக்கு கண்ணு நானே, ஒன்னா விளையாடலாம். சூப்பர் சிங்கர் அக்கா, என்ன இடத்த மாற்றி மாறிடுச்சு. ஆமாம் பஷீரம்மா, ஃப்ரிட்ஜு கொஞ்சம் கால் வலிக்குதுன்னு சொல்லிச்சு, அதனால கேடி போய் சொல்கிறார் சொல்கிறாரு கொடுமை. இது கேடி இல்லைன்னு நினைக்கிறேன்னு சொல்கிறாங்க நிஷாம்மா. இல்லை நிஷாம்மா, கேடி தான் அது. Basheera your singer song also very good சொல்கிறாங்க மேடி. அது யார் மேடி சொல்லுங்க சொல்கிறாங்க நிஷாமா. நைஸ். சிவகுமார், சிவகுமார் வாங்க, welcome. அடா அடா அடா, என்ன ஒரு வாய்ஸ், வேறு லெவல் சிங்கர் அக்கா நீங்கள், கொடுமை. அது நேம் ஸ்டார்ட் வித் போவா பூவா. Thank you Maddy சொல்லி ஹார்ட் கொடுக்குறாங்க நிஷாமா. பூன்னு ஆரம்பிக்குமா? யார் அந்த பூ? சிவகுமார் எங்கேருந்து பேசுகிறீங்க, என்ன பண்ணுறீங்க? நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். சொல்லுங்கள் சிவகுமார், எங்கேருந்து பேசுகிறீங்க, என்ன பண்ணுறீங்க? உங்கள் மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி ஒரு லைக் கொடுங்க சிவகுமார். ஹாய் மேடி ப்ரோ. அப்படியா, thanks. நான் தான் பஷீரா கேட்காம விட்டேன். Nisha no thanks, heart only சொல்கிறாங்க மேடி.
ஓகே மேடி, ஹார்ட் குடிக்கிறாங்க நிஷாமா. எனக்கு ஹார்ட் இல்லையா நிஷா? ம். காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில், உடலில் வந்த சொந்தம் கூடலில் கண்ட இன்பம் மயக்கம் என்ன, காதல் வாழ்க. காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில். இது நிஷாமாவுக்கு பிடிச்ச பாட்டு. நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. ஆ, நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. அன்பிலே வாழும் நெஞ்சில், ஆ, அன்பிலே வாழும் நெஞ்சில் ஆயிரம் பாடலே, ஒன்றுதான் எண்ணம் என்றால் உறவுதான் ராகமே, எண்ணம் யாவும் சொல்லவா. காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில், உடலில் வந்த சொந்தம் கூடலில் கண்ட இன்பம் மயக்கம் என்ன, காதல் வாழ்க.